Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா பூரியும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக குருமாவும். ரொம்ப சிம்பிள் தாங்க, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை இந்த பாத்திரத்தில் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை நம்ம மாவு நல்லா பிணையலாம். பாருங்கள், இப்போ வந்து இதுக்கு தண்ணி தேவை இருக்குது. மாவு வந்து இன்னும் பிணையணும். இது வந்து 300 ml அளவுக்கு தண்ணி இருக்கும். அரை கிலோ மாவுக்கு 300 ml தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு தண்ணி சேர்க்க வேண்டாம். சப்பாத்தினா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம கொஞ்சம் சாஃப்டாக இலவலாக பிணையலாம். ஆனால் பூரிக்கு கண்டிப்பாக ரொம்பவே திக்காக தாங்க பிணையணும். இப்போ இதை வந்து நம்ம இதுலேயே தான் டைட்டாக பிணைய போகிறோம். இது போல் மாவை பிணைஞ்சிக்கலாம். இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி பிணைஞ்சி மூடி வச்சிடலாங்க. ஒரு 20 நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். 20 நிமிஷம் அப்படியே வச்சோம்னா சாஃப்ட் ஆகிடுங்க. இப்போ வந்து உருளைக்கிழங்கு மசாலா அப்படின்னும் சொல்லலாம், இல்லைன்னா வந்து குருமா அப்படின்னும் சொல்லலாம். ஏன்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சா குருமா மாதிரி தான், கொஞ்சம் திக்காக வச்சா உருளைக்கிழங்கு மசாலா போல். இது வந்து 2 in 1 செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பட்டை, 3 கிராம்பு, அது போதுங்க, வேறு எதுவும் சேர்க்க வேணாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இங்கே பாருங்கள், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. சட்டுன்னு செஞ்சிடலாங்க. இஞ்சி பூண்டை வந்து அரைச்சி ஊற்றாமல் இது போல் அரிஞ்சு போடலாம். ஃபஸ்ட்டு நான் வெங்காயம் சேர்க்குறேன். வெங்காயம் அப்படியே ஃபுல்லாக வேக வேண்டியதில்லை, லைட்டாக வதங்கினா போதும். இப்போ வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகா சேர்த்துடலாம். இதையும் கொஞ்சம் அப்படியே வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பு சேர்க்கலாம். நான் கல் உப்பு தான் போடுறேன். மொத்த உப்புமே இதுதான். கொஞ்சம் மஞ்சத்தூள், இதையும் சேர்த்து வதக்கிடுங்க. இப்போது தக்காளியை போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கணுங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கலாம். பாருங்கள், தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இது காரத்துக்கு இந்த இப்போ போட்ட பச்சை மிளகா தாங்க காரம், அவ்வளவுதான். மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறதில்ல.
இப்போ இதை நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை அப்படியே வதக்கி கொஞ்சம் சுண்ணதுக்கப்புறம் இறக்குனீங்கன்னா பூரிக்கு வந்து மசாலா ரெடி ஆகிடும். இல்லைன்னா இப்போ நான் வந்து குருமா போல் செய்ய போகிறேன். அப்போ எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவை. இப்போது நான் தண்ணி வந்து இவ்வளோ ஊற்றிக்கிறேன். இப்போ இது கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ கொதி வந்துடுச்சு. உருளைக்கிழங்கு வந்து நம்ம வேக வச்சு தான் போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், இது தண்ணியாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம திக்காக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு இதை வந்து போட்டு தண்ணியில் கலந்துக்கலாம். கட்டி இல்லாமல் இப்படி கலந்துக்கலாம். பாருங்கள், எந்த கட்டியும் இல்லாமல் கலந்து இப்போ அதில் சேர்த்துடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் இது திக்காயிடும். டேஸ்ட்லாம் எதுவும் மாறாதுங்க, செமையாக இருக்கும். பாருங்கள், இப்போ எவ்வளோ திக்காயிடுச்சுன்னு. இப்போது கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பூரி சுடலாம். அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெயை ஊற்றி சூடாக்கிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். அதுக்குள்ளே மாவு நம்ம பிணைஞ்சு திரட்டி எடுத்துகிட்டு வரலாம். இங்கே பாருங்கள், மாவு எவ்வளோ சாஃப்டாகிடுச்சுன்னு. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக போட்டு நம்ம திரட்டிக்கலாம். ரெண்டாக பிரித்து என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் அந்த சைஸ்க்கு உருண்டை பிடிச்சிக்கோங்க. மாவெல்லாம் நான் உருட்டி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நம்ம வந்து ஊற வச்சதுல தாங்க அந்த சாஃப்ட்னஸ் வந்திருக்கு. இப்போ இதை வந்து திரட்டிக்கலாம். ஒரு உருண்டை எடுத்து இது போல் மாவை வச்சு எடுத்து ரவுண்டாக உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ பெருசுக்கு நீங்கள் திரட்டி எடுங்க. எண்ணெய் இப்போ வந்து சூடாயிடுச்சான்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சுன்னா போட்டு பொரிக்கலாம். எண்ணெய் வந்து இன்னும் கொஞ்சம் காயணும். எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளே இது போல் திரட்டி எடுத்துக்கலாம். இது போல் திரட்டி வச்சுக்கிட்டால் பொரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ போட்டுடலாம். கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விடுங்க, மேலே உப்பி வரும் பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ எடுத்துடலாம். இது போல் செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, உப்பியும் வரும். எண்ணெயை மட்டும் இது போல் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நல்லா மேலே பாருங்கள், நல்லா பொங்கி வரும். எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இது போல் எல்லாத்தையும் சுட்டு எடுத்துடலாம்.
அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பழைய வீடியோ வந்து பார்க்குறவங்க யாராக இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் ஹாய் சொல்லுங்கள். ரொம்ப ஈஸிங்க, சூப்பராக இருக்கும். பாய்.